துயபகு தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று அறிவுரைகளும் எச்சரிக்கைகளும் நீ அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டியவை தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் பணிந்து கீழ்படிய வேண்டும் அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும் எவரையும் பழித்துறைக்கலாகாது சண்டையிடலாகாது கணிந்த உள்ளத்தினராய் மக்கள் அனைவரோடும் பழக வேண்டும் ஏனெனில் நாமும் ஒரு காலத்தில் அறியாமையில் இருந்தோம் கீழ்படியாமல் இருந்தோம் நெறி தவறி சென்றோம் தீய நாட்டங்களுக்கும் பல்வேறு சிற்றின்பங்களுக்கும் அடிமைகளாய் இருந்தோம் தீமையிலும் பொறாமையிலும் உழன்றோம் கால் புணர்ச்சி கொண்டவராய் ஒருவர் மற்றவரை வெறுத்தோம் நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச் செயல்களை முன்னிட்டு அல்ல மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்டார் அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய மீது நிறைவாக பொழிந்தார் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வை உரிமை பேராக பெரும் பொருட்டே இவ்வாறு செய்தார் இக்கூற்று உண்மையானது கடவுளிடம் நம்பிக்கை கொண்டவர்கள் நற்செயல்களை செய்ய கருத்தாய் இருக்கும்படி நீ வலியுறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம் இந்நற்செயல்களை செய்வதே முறையானது இவை மக்களுக்கு பயன்படும் மடத்தனமான விவாதங்கள் மூதாதையர் பட்டியல்கள் பற்றிய ஆய்வுகள் போட்டி மனப்பான்மை திருச்சட்டத்தை பற்றிய சண்டை ஆகியவற்றை விளக்கு இவை பயனற்றவை வீணானவை சபையில் பிளவு ஏற்பட காரணமாயிருப்போருக்கு ஒரு முறை தேவையானால் இன்னொரு முறை அறிவு புகட்டிவிட்டு பின் விட்டுவிடு இப்படிப்பட்டவர் நெறி தவறியோர் என்பதும் தங்களுக்கே தண்டனை தீர்ப்பளித்துக் கொண்ட பாவிகள் என்பதும் உனக்கு தெரிந்ததே முடிவுரை வேண்டுகோளும் வாழ்த்தும் அர்த்தமாவை அல்லது திக்கிக்குவை நான் உன்னிடம் அனுப்பும்போது நீ நிக்கப்பொலி நகருக்கு என்னிடம் விரைந்து வந்து சேர் ஏனெனில் நான் குளிர்காலத்தை அங்கே செலவிட தீர்மானித்து உள்ளேன் வழக்கறிஞர் சேனாவையும் அப்பல்லோவையும் அனுப்பி வைக்க முழு முயற்சி செய் அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கொள் நம்மை சேர்ந்தவர்களும் பயனற்றவர்களாய் இராதபடி உடனடி தேவைகளை நிறைவு செய்யும் முறையில் நற்செயல்களை செய்ய கற்றுக்கொள்வார்களாக என்னோடு இருக்கும் அனைவரும் உனக்கு வாழ்த்து கூறுகின்றனர் விசுவாச அடிப்படையில் அன்பர்களாயிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்து கூறு இறையருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி